எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாருக்கும் நன்றி தான் சொல்லணும் ஐ திங்க் திஸ் இஸ் மோர் தென் எனக்கு பேசுவது நன்றி வெரி த்ரீ எனக்கே வா எல்லாருக்கும் நன்றி தான் எல்லாருக்கும் நன்றி தான் சொன்னோம் ஏன்னா உங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இந்த படம் அளவுக்கு ரீச் ஆயிருக்க முடியாது உங்களோட முழுமையான சப்போர்ட் அண்ட் உண்மையான ஒரு ஒரு எதிர்க்கு நீங்கள் மனசார வேண்டி விரும்பி எங்களுக்கு வாழ்த்துனீங்க அந்த பாழ்த்துக்கு வாழ்த்துனீங்க வாழ்த்துனீங்க ஆங்கிக்கு வாழ்த்துனீங்க அந்த விஷஸ் அண்ட் குட் வில் தான் இந்த படத்தில் மிகப்பெரிய சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன் மக்களுக்கு ரொம்ப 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 நன்றி நைன்ட்டிஸ் கிங்ஸுங்கிற வேர்ட் வந்து கேட்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் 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 நிறைய இது வரும் பட் இந்த நைன்டிஸ் கொஞ்சம் காணாமல் போயிடுச்சோ ஏன்னா டூ கே இதெல்லாம் ஆனது ஆனால் நைன்டிஸ் இந்தியும் மிஸ் ஆன மாதிரியே இருந்தது தேங்க்ஸ் நைன்டீஸ் இஸ் பேக் அஃப்கோஸ் சீரியஸ்லி ஐ சோ ஹாப்பி அண்ட் ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் மூமெண்ட் அண்ட் ஐ ஆல்வேஸ் சேட் ஐ திங்க் லாஸ்ட் வீக்ல கூட சொன்னது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போதுன்னு சத்தியமா சொல்றேன் இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இடையிலும் சரி பிரஸ் ப்ரெஸ் மீடியாவோட சப்போர்ட்டும் சரி மிகப்பெரிய லெவலில் நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்தையுமே நீங்க உட்கார்ந்து பொறுமையா நானும் கவனிச்ச ஒரு விஷயம் நிறைய ரிவ்யூவர்ஸ் அந்த பப்ளிக் ஒப்பீனியன்லாம் எடுத்து போடுறீங்க இல்லையா அதில் வந்து யாருமே செல்போன் எடுத்து பார்க்கல அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க நான் பார்க்கும்போதும் சரி நான் வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் பார்த்தேன் தேட்டரில் ஐ வாண்ட் டு சி த தேட்டர் ரெஸ்பான்ஸ் யாருமே நிஜமாக யாருமே டிஸ்ட்ராக்ட் ஆகலை எல்லோருமே வந்து உன்னிப்பாக ரொம்ப இன்வால்வ் ஆகி ஒரு சின்ன ஒரு சீனில் கூட ஒரு கேரக்டர் என்ட்ரி ஆகும்போது அதுக்கான ரெஸ்பான்ஸ் பழைய பழைய தேட்டரில் முன்னாடி நைன்டீஸில் தேட்டரில் பார்க்கும்போது என்ன ரெஸ்பான்ஸ் இருந்ததோ அந்த ரெஸ்பான்ஸ் வந்து இந்த படத்தில் இருந்ததை நான் பார்த்துருக்கேன் ஆடியன்ஸாக ஐ வாஸ் வெரி வெரி எனக்கே புரியல இந்தளவுக்கு இன்வால்வ் ஆகியிருக்காங்க ஐ திங்க் இட்ஸ் ஆல் பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தட் அண்ட் தேங்க்யூ தேங்க் யூ டு எவ்ரிபடி அண்ட் அங்கிள் எஸ்பெஷலி என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐ லவ் யூ தேங்க்யூ